செம்பருத்தி, தங்கரளி, மருதாணி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவு மரமாக வளர செடி. தலையில் வச்சிங்கன்னா நல்லா மரமாக வளரும். வண்டுகளும் தேனீக்களும் வந்து நம்ம வீட்டுக்கு வருது பாருங்க, வருகை தருது பாருங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது அதை பார்க்கறதுக்கு. செடிகளை உடச்சி விடுறதுக்கு யோசிக்கிறாங்க. கண்டிப்பாக மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செடிகளை உடச்சி விட்டால் மட்டும்தான் தலையில் வச்சா காய்க்குமா. ஆனால் மாடி தோட்டத்தில் பொதுவாக வந்து காய்க்கிறது ரொம்ப கடினம்னு சொன்னாங்க. நம்ம வீட்டில் காய்ச்சிருக்கு. தொட்டிகளை 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றி வைங்க. அது உங்களுக்கு வந்து செழிப்பாக வளர்ந்து நல்லா எல்லா கிளைகள்லாம் இதை போல பிச்சு பிச்சு விடணும் உங்களுக்கு. அப்போ தான் வந்து அடுத்த கிளைகள் புதுசாக விட்டு உங்களுக்கு பூக்க ஆரம்பிக்கும். வானத்தை நோக்கி நல்லா உயரமாக வளர்ந்த செம்பருத்தியை ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி சில பல காரணத்துக்காக வெட்டி விட்டுட்டேன். பூத்திருக்கும். ஆனால் கொத்து கொத்தா பூத்த செடி திடீர்னு பார்த்தீங்கன்னா வெறும் இலைகள் மட்டும்தான் இருக்கும். அதுக்கு காரணம் இதுதான். இனிய தமிழ் இனிமையாக பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கும் இனிய தமிழ் வணக்கம். நம்ம மாடி தோட்டத்தில் செம்பருத்தி எவ்வளோ உயரமாக வளர்ந்துருக்கு பாருங்க. என்னோட ஹைட்டாக இருக்குது. இது எவ்வளோ உயரம் இருக்குன்றதை கமெண்ட்ல தெரிஞ்சால் சொல்லுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது பல பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கும். அதாவது மாடி தோட்டத்தில் தோட்டம் போட்டிருக்கவங்களுக்கு ஒரு தடவை நல்லா பூக்கள் பூக்கும். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூக்களே பூக்காமல் வெறும் இலைகள் மட்டுமே இருக்கும். அதுக்கான தீர்வுக்கு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். முழுமையாக பாருங்கள். இவங்கள வாஸ்து செடியெல்லாம் தங்கரளின்னு சொல்லுவாங்க. இவங்க நம்ம வீட்டில் 10 வருஷத்துக்கு மேலே இருக்காங்க. இப்போ பாருங்க, ஒரு காய் வேற காய்ச்சிருக்காங்க. இந்த காயெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடி தோட்டத்தில் காய்க்கிறது ரொம்ப அரிதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அந்த காயை பார்க்கும்போது. பொதுவாக தங்கரளியை தலையில் வச்சிங்கன்னா நல்லா கொத்து கொத்தாக பூக்கும், நல்லா மரமாக வளர்ந்து. ஆனால் மாடி தோட்டத்தில் பாருங்கள் எவ்வளோ கொத்து கொத்தாக பூத்துருக்கு பாருங்கள். அதுக்கு காரணமான வீடியோ தான் இந்த வீடியோ. இப்படி மாடி தோட்டத்தில் கொத்து கொத்தா பூக்கள் வந்து தொடர்ந்து பூக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் இதை ஒன்று செஞ்சே ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து தொடர்ந்து பூக்கள் கொத்து கொத்தாக பூக்கும். பாருங்கள், அந்த பூக்கள் உள்ள வண்டை குடிக்கிறதுக்கு, தேனை குடிக்கிறதுக்கு வண்டுகளும் தேனீக்களும் வந்து நம்ம வீட்டுக்கு வருது பாருங்கள், வருகை தருது பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதை பார்க்குறதுக்கு. கருவண்டு, தேனி, பட்டாம்பூச்சி உங்கள் மாடி தோட்டத்துக்கு தினந்தோறும் தேனை குடிக்க வராங்களா ஆசையாக? கண்டிப்பாக அப்போனா உங்கள் மாடி தோட்டம் ரொம்ப செழிப்பாக இருக்குது. இப்படி நம்ம வீட்லையும் கொத்து கொத்தா பூத்துருக்கும். ஆனால் கொத்து கொத்தா பூத்த செடி திடீர்னு பார்த்தீங்கன்னா வெறும் இலைகள் மட்டும்தான் இருக்கும். அதுக்கு காரணம் இதுதான். அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். மாடி தோட்டத்தில் தங்கரளி தொடர்ந்து உங்களுக்கு கொத்து கொத்தா பூக்கள் பூக்கணும்னா உங்களுக்கு இதை கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு தடவை பூத்த உடனே அதுக்கு பூக்கள்லாம் கொட்டின பிறகு பார்த்தீங்கன்னா காம்பு காம்பாக நீட்டி நிற்கும். அந்த தேவையில்லாத காம்புகள் மற்றும் இலைகள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்டால் மட்டும்தான் உங்களுக்கு புது இலைகள் விட்டு புது மொட்டுகள் விட்டு அழகாக பூக்க ஆரம்பிக்கும். திரும்ப கொத்து கொத்தா கலர் கலராக பூத்து குலுங்கும். பூக்கள் தான் நம்ம கண்களுக்கு இனிமை தருமா. அது மட்டும் இல்லைங்க, இதை போல் செழிப்பாக பச்சை பச்சைன்னு வளர்ந்து நிற்கும் இந்த செம்பருத்தியை பார்த்தாலும் கண்களுக்கு அவ்வளோ குளுமையாக இருக்குது, பார்க்குறதுக்கே அவ்வளோ செழிப்பாக இருக்குது. நம்ம வீட்டு மாடி தோட்டத்துலேயும் செடிகள் வளர்ந்து நல்லா செழிப்பாக பூக்கள் பூக்கணும்னா இதை மட்டும் செஞ்சால் போதும். அதாவது ஸ்பெஷல் உரம் எதுவும் போட தேவையில்லை. நீங்கள் காசு கொடுத்து வாங்கி ஸ்பெஷல் உரம்லாம் போட தேவையில்லை. வீட்டில் இருக்கிற முட்டை ஓடு, வெங்காயத்தோல், வாழைப்பழத்தோலை போடு. அது பொதுவாக பார்த்தீங்கன்னா செவ்வாழைப்பழத்தோலை போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது மாடி தோட்டத்துக்கு. தங்கரளி கொத்து கொத்தா பூத்தது நீங்களே பார்த்தீங்க. இப்போ பாருங்க பூக்கள் இல்லாமல் இருக்குது. அது காரணம் இதுதான். அதாவது பூத்து முடிச்சதும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கிளைகள்லாம் இதை போல் பிச்சு பிச்சு விடணும் உங்களுக்கு. அப்போ தான் வந்து அடுத்த கிளைகள் புதுசாக விட்டு உங்களுக்கு பூக்க ஆரம்பிக்கும். பாருங்கள், எல்லா கிளையும் நான் பிச்சு விட்டுட்டேன். எங்களுக்கு இன்னும் 2 வாரத்தில் திருப்பி பூக்க ஆரம்பிச்சிடும். மாடி தோட்டத்தில் தங்கரளி காய் காய்ச்சிச்சுன்னா உங்கள் செடி வந்து ரொம்ப செழிப்பாக இருக்குன்னு அர்த்தமா? நான் சில பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். தரையில் வச்சா காய்க்குமா, ஆனால் மாடி தோட்டத்தில் பொதுவாக வந்து காய்க்கிறது ரொம்ப கடினம்னு சொன்னாங்க. நம்ம வீட்டில் காய்ச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நம்ம செஞ்ச ஒரு சிறு தவறால் நம்ம செம்பருத்தி செடியில் முழுக்க கட்டெரும்பு வந்துருச்சு. கட்டெரும்புனா கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, 100-200 கிட்ட அப்படியே சுற்றிட்டு இருந்துச்சு. அதனால பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ண முடியல. நான் மருந்தெல்லாம் போட்டு பார்த்தேன், கண்ட்ரோல் பண்ண முடியல. கடைசியாக கீழே இருந்து ஒரு அடிக்கு விட்டுட்டு மிச்சம் எல்லா கிளைகளுமே நான் வெட்டி விட்டுட்டேன். இப்போ பாருங்க, 2-3 வாரத்தில் நல்லா வளர்ந்துருச்சு. வானத்தை நோக்கி நல்லா உயரமாக வளர்ந்த செம்பருத்தியை ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி சில பல காரணத்துக்காக வெட்டி விட்டுட்டேன். இப்போ பாருங்க, நல்லா கொத்தாக வளர்ந்து எவ்வளோ கிளைகள் விட்டுருக்கு பாருங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது, கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது, பச்சை பச்சைன்னு இருக்குது பாருங்க. இந்த கொத்தா வளர்ந்த செம்பருத்தியில் மொட்டுக்கள் பாருங்கள், எல்லாத்துலேயுமே விட்டுடுச்சு. அதான் உங்களுக்கு காமிக்கிறேன், திருதான்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். மொட்டு வந்து அவ்வளோ சின்ன சின்னதாக அழகாக விட்டுருக்கு. இப்போ ஒரு 2 வாரத்தில் பூத்துரும். தங்கரளியை 2 வாரத்துக்கு முன்னாடி தான் நம்ம பிச்சு விட்டோம். நல்லா இப்போ புது கிளைகள்லாம் விட்டு பூக்கள் திரும்ப பூக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்க. இதுதாங்க மாடி தோட்டத்தின் ரகசியம். நீங்கள் வெட்டி விட்டால் மட்டும் தான் திரும்ப திரும்ப பூக்கும் உங்களுக்கு அழகாக கொத்து கொத்தா. பூக்கள் செடி மட்டும் இல்லைங்க, இது போல் இலைகள் மட்டும் விடும். மருதாணி செடிகளும் பார்த்தீங்கன்னா மாடி தோட்டத்தில் ஒரு சில காரணத்தால் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு அப்படியே இலைகள் புது இலைகள் விடாமல் நின்று போயிடும். இதை பாருங்கள் எப்படி வாடி போயிருக்கு பாருங்கள். ஒரு சில காரணத்தால் இதை போல் வாடி போய் இருக்கும் செம்பருத்தி இலைகளை நீங்கள் திரும்பவும் புதுசாக வளர்க்கணும்னா நீங்கள் எந்த உரம் போட்டாலும் அது செழிப்பாக வளராதுங்க. அதாவது காசு கொடுத்து வாங்கி போட்டாலும் உங்களுக்கு செழிப்பாக வளராது. இதை செஞ்சால் மட்டும் தான் செழிப்பாக வரும். அதாவது தேவையில்லாத கிளைகளை நீங்கள் கண்டிப்பாக பிச்சு விட்டுறணும் மாடி தோட்டம் பொறுத்த வரைக்கும். அப்போ தான் உங்களுக்கு செழிப்பாக வளரும். இன்னைக்குலேருந்து எண்ணி 15 நாளுக்குள்ளே நம்ம மாடி தோட்ட மருதாணி எவ்வளோ செழிப்பாக வளர்ந்து திரும்ப புது கிளைகள்லாம் விட்டு ஜொலிக்க போகுது பாருங்கள். அதை கண்டிப்பாக திரும்ப வீடியோ எடுத்து போடுறேன். நம்ம மருதாணி செடியை கொஞ்சம் பாருங்கள், வெறும் குச்சி மட்டும்தான் இருக்குது. எல்லா கிளைகளுமே பிச்சு விட்டுட்டேன். ஏன்னா கிளைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வாடி போயிருந்துச்சு, அதனால் வந்து பிச்சு விட்டுட்டேன். இன்னும் 2 வாரத்தில் பார்த்தீங்கன்னா திரும்பவும் செழிப்பாக வளர்ந்துரும். எனக்கு தெரிஞ்சு பல பேர் பார்த்தீங்கன்னா செடிகளை உடச்சி விடுறதுக்கு யோசிக்கிறாங்க. கண்டிப்பாக மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செடிகளை உடச்சி விட்டால் மட்டும்தான் நல்லா வளரும். செம்பருத்தி, தங்கரளி, மருதாணி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவு மரமாக வளர செடி. தலையில் வச்சிங்கன்னா நல்லா மரமாக வளரும். நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்ல, உடச்சி விட தேவையில்ல. ஆனால் மாடி தோட்டத்தில் வைக்கும் போது கண்டிப்பாக நீங்கள் உடச்சி விடணும். அப்போ தான் நல்லா உங்களுக்கு வந்து செழிப்பாக இருக்கும். மாடி தோட்டத்தில் செடி வளர்ந்துருக்கும் தொட்டிகளை 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றி வைங்க. அது உங்களுக்கு வந்து செழிப்பாக வளர்ந்து நல்லா பூக்கள் தரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்க, நம்ம வீடியோவோட கடைசிக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மாடி தோட்டத்தை பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க. நான் எனக்கு தெரிஞ்சதை கண்டிப்பாக நான் சொல்லுவேன். நம்ம சேனலில் உள்ள அனைத்து வீடியோக்களையும் முழுமையாக பாருங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.